வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவித்தல் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சேனல் வந்து கனடாவில் இருக்கின்ற தமிழர்கள் வேலை தேடுவதற்கான ஒரு சேனல். ஆகவே நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு குழுவில் இணைகிறதுக்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தாதீர்கள். அதே போல இந்த வேலைகளுக்கு வெளிநாடுகளிலிருந்து நீங்க அப்ளை பண்ணினா இதுக்கு பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ வேறு நாடுகள்ல இருந்து இதை பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா, ஒருவேளை கனடாவில் இருக்கிற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்காக இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ஓகே, மற்றபடிக்கு இதை பார்த்து டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ கனடாவில் இருந்து நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் இணைந்து கொள்ளுங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதலாவது கருத்துரையிலையும் இருக்கின்றது. நன்றி. வீடியோவுக்குள் செல்லலாம். ஆம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான ஒன்பதாவது வேகன்சி அப்டேட் பார்த்தோமாக இருந்தால் இது ஒரு பள்ளி பேருந்து ஓட்டுநருக்கான வேகன்சி அப்டேட். ஒரு மணித்தியாலத்திற்கு இருபது புள்ளி ஐம்பது சதம் தொடக்கம் இருபத்தி இரண்டு புள்ளி ஐம்பது சதம் டாலர்ஸ்லே சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு இருபது மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பாக இருக்கின்றது. பார்ட் டைமாக கூட நீங்கள் இதிலே வேலை செய்யலாம். பத்து வேகன்சி இருக்குது. பெருசா எக்ஸ்பீரியன்ஸும் அவங்க கோரல, படிப்பறிவும் பெரிதாக கேட்கப்படவில்லை. ஒன்று தொடக்கம் ஏழு மாசம் அல்லது ஒரு ஆறு மாசம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே போதுமானதாக இருக்கும். ஆனா கொஞ்சம் நிபந்தனைகள் இருக்குது. என்னென்ன நிபந்தனை அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையும் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல பாருங்க. ஆனா கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியாது. பத்து வேகன்சி இருக்குது. ஸோ நிச்சயமாக அப்ளை பண்ணா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்ளை பண்ணுவதற்கான email address H R at wheel chair transit dot com. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணலாம். அல்ல தொலைபேசி மூலமாக பார்த்தோம்னு சொன்னா காலை ஒன்பது மணி தொடக்கம் மாலை நான்கு மணி வரை நான்கு ஒன்று ஆறு எட்டு எட்டு நான்கு ஒன்பது எட்டு ஒன்பது எட்டு என்கின்ற போன் மூலமாக கால் பண்ணியும் அப்ளை பண்ணி பார்க்கலாம். அல்லது நேரில் போற போக போறீங்க அப்படின்னு சொன்னா அதுக்குரிய அட்ரஸும் இருக்குது. காலை பத்து மணியிலிருந்து நாலு மணிக்குள்ளதாக நேரில் சென்றும் அப்ளை பண்ணலாம். அட்ரஸை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல போடுறேன். ஸோ வடிவா தெளிவா இந்த வேலை தொடர்பான விவரங்களை படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. மீண்டும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்லையும் இணைந்திருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.